Indraiya News YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, அமெரிக்கா இந்தியா தனது முக்கிய நண்பன், நல்ல நண்பன், best friend, India is my lovable country என்றெல்லாம் திரு trump அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறாரே, இது உண்மையிலேயே நம்பத்தகுந்த விஷயமா நண்பர்களே? trump அவர்கள் மிக மிக மோசமான எண்ணங்களை கொண்ட ஒரு மனிதராக இருக்கின்றார். அவருக்கு தேவை அமெரிக்காவில் அவருக்கு ஓட்டளித்த மக்களை மகிழ்விக்க வேண்டும். அதற்காக அமெரிக்கா தான் எனக்கு முக்கியம், அமெரிக்கா தான் ஃபஸ்ட், அமெரிக்கா முன்னேற வேண்டும், மற்றவர்களெல்லாம் வெளியேற வேண்டும், அமெரிக்கர்களுக்கு மட்டும்தான் அதிகமான வேலைவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்றெல்லாம் கூறிக்கொண்டு அமெரிக்க மக்களையும் உலக மக்களையும் அவர் ஏமாற்றி கொண்டிருக்கின்றார் என்றே தெரிகிறது நண்பர்களே. பாகிஸ்தான் திரு பைடன் அவர்கள் அமெரிக்காவில் பிரசிடண்டாக இருந்தபோது அந்த நாட்டிற்கு எந்த விதமான உதவியும் செய்யாமல் இருந்தார். இராணுவ உதவிகள் எதுவுமே செய்யவில்லை கடந்த நான்கு வருட ஆட்சி காலத்தில் திரு பைடன் அவர்கள். ஆனால் திரு trump அவர்கள் தனது எலெக்ஷன் கேம்பெயினில் அமெரிக்காவில் உள்ள இந்தியர்களின் ஆதரவினை பெற்று ஏராளமான ஓட்டுகளை வாங்கி வெற்றி பெற்ற திரு trump அவர்கள் உடனடியாக தனது எண்ணத்தை மாற்றிக்கொண்டு பாகிஸ்தானியர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகின்றார் என்பதை பல ஊடகங்களில் வெளியான செய்திகளை கடந்த ஆறு மாதங்களாக நமது Indraiya News சேனல் நண்பர்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
தற்போது பாகிஸ்தானிற்கு
தற்போது அமெரிக்காவிற்கு அமெரிக்கா வழங்கிய எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் அறுபது எண்களில் தற்போது ஐம்பத்தைந்து எண்களை பாகிஸ்தான் வைத்துள்ளது. அவற்றில் ஒரு ஐந்து எண்கள் தற்போது இந்தியாவால் இந்த ஆபரேஷன் சிந்தூர் போரில் அளிக்கப்பட்டு விட்டது. ஆகவே மீதி ஐம்பது எண்களை வைத்திருக்கும். அந்த விமானம் வழங்கிய போது எய்ம் ஒன் டுவெண்ட்டி என்ற நூற்றி பத்து முதல் நூற்றி இருபது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய மிசைலையும் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு வழங்கியிருந்தது. இந்த போரில் அந்த மிசைல்களை பாகிஸ்தான் இந்தியா மீது பயன்படுத்த முடியவில்லை. பாகிஸ்தான் அமெரிக்காவிடம் சென்று ஆம்ராம் என்று சொல்லக்கூடிய advance medium range air to air missile என்று சொல்லக்கூடிய நூற்றி அறுபது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை தற்போது அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு வழங்குகிறது என்று நாம் கேள்விப்பட்டோம். உடனே பாகிஸ்தானில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பாகிஸ்தானிய இராணுவ அதிகாரிகளுக்கும் ஏராளமான சந்தோஷம். நூற்றி அறுபது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய இந்த ஆம்ராம் ஒன் டுவெண்ட்டி டி என்று சொல்லக்கூடிய அந்த மிசைலை வைத்து நாம் இந்தியாவின் முக்கியமான விமானங்கள் பறந்து வரும்போது அவற்றையெல்லாம் தாக்கி அழிக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தில் இருந்தது நண்பர்களே. ஆனால் இந்தியா சர்வ சாதாரண நாடா? உடனடியாக இஸ்ரேலிடம் பேசி ரஃபேல் என்ற இஸ்ரேலின் அட்வான்ஸ் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ற நிறுவனம் தயாரிக்கக்கூடிய ஸ்கை ஸ்டிங்க் என்று சொல்லக்கூடிய ஒரு ஏவுகணையை இந்தியாவில் தயாரிக்க உள்ளது.
இருநூறு முதல் இருநூற்றி பத்து கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய, வானிலிருந்து வானில் வரக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடிய மிசைலை தற்போது இஸ்ரேலிடம் இந்தியா வாங்க உள்ளது நண்பர்களே. இருநூற்றி ஐம்பது முதல் இருநூற்றி அறுபது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய இந்த மிசைல் மூலம் பாகிஸ்தானின் விமானங்களை இனியும் நமது நாட்டின் எல்லைக்கு உள்ளேயே இருந்து கொண்டு, அதிக தொலைவில் இருந்து கொண்டு பாகிஸ்தான் அனுப்பக்கூடிய F sixteen, J ten C போன்ற விமானங்களை மிக எளிதாக அழித்து விடலாம் நண்பர்களே. ஆகவே பாகிஸ்தான் நினைப்பது போன்று அல்லது அமெரிக்கா நினைப்பது போன்று பாகிஸ்தானை வளர்ச்சியடைய செய்து பாகிஸ்தானுக்கு அதிகமான ஆயுதங்களை வழங்கி இந்தியாவிற்கு பெருத்த பிரச்சனைகளை உருவாக்கலாம் என்று அமெரிக்கா நினைத்து கொண்டிருப்பது அது நடக்காத காரியமாகிவிட்டது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் தற்போது டிசம்பர் மாதம் இந்தியாவிற்கு வர உள்ள நம்ம ரஷ்ய அதிபர் திரு புட்டின் அவர்களிடம் ஏற்கனவே அந்த நாட்டில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. ஆர் தேர்ட்டி செவன் எம் என்று சொல்லக்கூடிய ஏவுகணையையும் இதுவும் பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் என்று சொல்லக்கூடிய முந்நூறு முதல் நானூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய இந்த ஏவுகணையையும் நாம் பேச்சுவார்த்தை நடத்தி வாங்க உள்ளோம். இந்த ஏவுகணையையும் நமது உள்நாட்டிலேயே தயாரிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே நடந்து முடிந்துவிட்டன. இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஒப்பந்தம் தான் கையெழுத்தாக வேண்டியுள்ளது நண்பர்களே. திரு புட்டின் அவர்கள் இந்தியாவிற்கு வரும்பொழுது S U fifty seven E என்ற ஐந்தாம் தலைமுறை விமானம் மற்றும் S four hundred, S five hundred போன்ற வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் ஆர் தேர்ட்டி செவன் எம் என்று சொல்லக்கூடிய நானூறு கிலோமீட்டர் வரை சென்று எதிரில் வரக்கூடிய அல்லது எதிர் நாட்டில் உள்ள விமானங்களை அழிப்பதற்கான இந்த ஏவுகணைகளை பெறும் முயற்சியில் நமது இந்தியா மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. ஆகவே பாகிஸ்தான் எந்த வகையிலுமே இந்தியாவை மீறி அதனுடைய விமானங்களை நமது இந்தியா மீது பயன்படுத்த முடியாது நண்பர்களே. ஸ்கை ஸ்டிங்க் என்று சொல்லக்கூடிய இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய இஸ்ரேல் நாட்டின் ஏவுகணைகளை நாம் வாங்குவதோடு மட்டுமில்லாமல் இந்த ஏவுகணைகளை நாம் தற்போது தயாரித்து வரும் தேஜஸ் மார்க் ஒன் ஏ என்ற விமானத்திலும் நாம் பயன்படுத்த முடியும். எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ என்ற விமானத்திலும் நாம் பயன்படுத்த முடியும். இஸ்ரேல் நாட்டிலிருந்து பெறப்பட உள்ள இந்த ஸ்கை டிங் என்ற இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய இந்த மிசைலை நமது இருபது எஸ்யூ தேர்ட்டி எம்கே விமானத்தில் பொருத்துவதற்கான ஏற்பாடுகள் தற்போது செய்யப்பட்டு வருகின்றன நண்பர்களே. ஆகவே இது மட்டுமில்லாமல் நானூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய ரஸ்டம் மார்க் த்ரீ என்று சொல்லக்கூடிய ஆன்டி ரேடியேஷன் மிசைல், இது எதிர்நாட்டில் உள்ள பாகிஸ்தானில் உள்ள எந்த வகையான வான்வெளி பாதுகாப்பு அமைப்பாக இருந்தாலும், எந்த வகையான மிக சிறந்த ரேடாராக இருந்தாலும், எந்த வகையான கம்யூனிகேஷன் சென்டர் தகவல் பரிமாறிக்கொள்ளக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் தேடி கண்டுபிடித்து அழிக்கக்கூடிய நானூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கி அழிக்கக்கூடிய ரஸ்டம் த்ரீ என்ற ஏவுகணை தற்போது சோதனை முடிக்கப்பட்டு அவை நமது விமானப்படையில் சேர்க்கப்பட உள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. ஆகவே பாகிஸ்தான் நினைப்பது போன்று நமது இந்திய விமானப்படையை தாக்கி அழிக்கலாம் என்று நினைத்தால் அதைவிட பல மடங்கு வேகத்தில் நமது இந்தியா தற்போது தயாராக உள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். உண்மையிலேயே இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது Indraiya News சேனலிற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறும் கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்தி லைக் செய்திடுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.